ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani💜priya. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹேர் கட் ஜேர்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு பாப்பா கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்கூல் ஃபோட்டோ. என்னுடைய ஸ்கூல் டைமில் எனக்கு முடி ரொம்ப அடர்த்தியாகவும் சூப்பராகவுமே இருக்கும். இதுவுமே நான் 12th லீவில் இருக்கக்குள்ளே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே. எனக்கு எல்லாத்துலேயுமே முடி, எனக்கு நார்மலாகவே முடி ரொம்பவே லென்த் அதிகம் தான். அதுக்குன்னு ரொம்ப அதிகம்லாம் நான் சொல்லலை, ஓகேவாக இருக்கும். ஏன்னா என்னுடைய அம்மாவுக்கு அதிகமாக இருக்கும் சின்ன வயசில், அதனால் இப்போ எனக்கு அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு அரேஞ்ச் கரெக்டாக பண்ண தெரியல. என்னுடைய காலேஜ் போயிட்டு ஒரு 2019 நான் காலேஜ் ஜாயின் பண்ணேன். 20 அப்போல்லாம் நான் ஹேர் கட் பண்ணிட்டேன். 2020 நான் ஹேர் கட் பண்ணிவிட்டு ஹேர் டொனேஷன் கொடுக்க சொல்லியிருந்தாங்க காலேஜில், கேன்சர் பேஷண்ட்டுக்கோசம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போல்லாம் யோசித்து யோசித்து கொடுத்துட்டு இருந்தேன். ஐயோ நமக்கு முடி வளருமோ வளராதோ, என்ன பண்ணுறது வளரலனா. ஏன்னா எனக்கு முடினா ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நான் அப்போ அது மேலே கேர் பண்ணிக்கவே மாட்டேன். முடி மேலே எனக்கு கேரிங்கே கிடையவே கிடையாது. எனக்கு முடி ஆனால் நான் ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் எனக்கு முடி ரொம்ப பிடிக்கும். அதனால் ஹேர் டொனேஷனும் கொடுத்துட்டேன். ஏதோ ஒரு நம்பிக்கையில் நமக்கு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உண்மையாலுமே நான் சும்மா போடலை. அந்த கமெண்ட்டை நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு பாப்பா வந்து போடுங்க சிஸ்டர், டிப்ஸை சொல்லுங்கள், அது எங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளால் ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம போடுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஒரு 10 பேர் அதை பார்க்குறாங்கன்னா 4 பேர் அதை தப்பு சொல்ல தான் செய்வாங்க. ஸோ அந்த 6 பேர் அதில் யூஸ் ஆவாங்கள்ல, அவங்களுக்கோசம் இந்த வீடியோ பிடிச்சா கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு லைக் போட்டு விடுங்க. எப்படி ஹேர் வந்து எனக்கு க்ரோத் ஆக ஆரம்பிச்சது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதுக்கப்புறம் வந்து ஹேர் டொனேஷன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம முடி கம்மியான உடனே நமக்கே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது, டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம அதுக்கு மேலே கொஞ்சம் கேர் எடுத்துக்க எடுத்துக்க நமக்கு முடியுமே நல்லா லென்த்தாக வளரும். இந்த பிக் பார்த்தீங்கன்னா என்னுடைய காலேஜ் டேஸில் எடுத்தது தான். ஹேர் டொனேஷன் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்தது. நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் லென்த் அதில் பார்ப்பீங்க, ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக முடிகிற வரைக்குமே பார்ப்பீங்க. இது நல்லா அடர்த்தியாக எனக்கு வளர்ந்துச்சு, சூப்பராகவுமே இருந்துச்சு. ஆனால் கட் பண்ணது எல்லாமே உண்மையாகவே போட்டது. அதில் ஹேர் டொனேஷன் கொடுத்துட்டு முடியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங்லேருந்து வளர ஆரம்பிச்சிது. அப்போ நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஹோம்மேடாக இப்போ நான் யூஸ் பண்ணுறேன்ல Priya homemade herbal hair oil, அந்த மாதிரியே நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ண ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் மட்டும் சண்டே எனக்கு காலேஜ் லீவு, அப்போ மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு துளசி இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிப்பேன் பேஸ்ட்டு மாதிரி. அது கூட கொஞ்சோண்டு மட்டும் அது மையறதுக்கோசம் தண்ணி ஊற்றுவேன். தண்ணி இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி தான் ஊற்றினேன், ஏன்னா ஆயில் ரொம்ப காஸ்ட்லின்றதுனால அதிகமாக ஆயில் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் தண்ணி ஊற்றிக்கிட்டேன்.
ஊற்றிட்டு அது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்கள் தலைக்கான தேவையான நல்ல எண்ணெயை கொஞ்சம் வந்து சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்தின்னு கேஸ்லேயே இருக்கட்டும், கேஸ் ஆன் பண்ணி சூடுபடுத்திக்கிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் பொரிய ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அதோடைய சாறுலாம் அது உள்ளே இறங்குன உடனே அந்த ஆயில் வந்து க்ரீன் கலரில் மாறும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் புழிஞ்சு ஒரு காட்டன் துணியில் வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டி அதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ஹேர் ஆயில் மாதிரி கிடைக்கும். அந்த ஹேர் ஆயிலை ஒரு ஆஃப் அன் ஹவர் மசாஜ் கொடுத்துட்டு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். நான் ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த இது யூஸ் பண்ணேன். ஆனால் வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணேன். மற்ற டைம் எல்லாமே ஹோம்மேடு ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்னால எனக்கு முடி ரொம்பவே கொட்ட ஆரம்பிச்சுது. இதெல்லாம் என்னோடய என்கேஜ்மெண்ட் அப்போ ரீசெண்டாக ஒரு 6-7 மந்த் 1 இயர்க்கு முன்னாடி எடுத்த பிக்கு. இதில் வந்து எனக்கு முடி ரொம்ப ஒல்லியாகிடுச்சு. ஒல்லியானதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு homemade herbal hair oil start பண்ணேன். அப்போ எடுத்தது இந்த பிக்கு. சரி நமக்கு பிஸ்னஸ் கோர்ஸும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிக்ஸ்லாம் எடுத்திருந்தேன். அப்போவுமே எனக்கு ஹேர் க்ரோத் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் முடி ரொம்ப ஒல்லியாக இருந்துச்சு. முடி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் இந்த பிக் எடுத்திருந்தது, முடி கட் பண்ண அன்னைக்கு இந்த பிக் எடுத்திருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஹேர் க்ரோத் ஆகிருக்கிறத பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு 45 டேஸில் இந்த ஹேர் க்ரோத் எனக்கு இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்தில் இவ்வளோ லென்த் எனக்கு வந்துருச்சு. சரிங்களா? நான் வந்து ஹேர் கட் பண்ண பிக்கையுமே போட்டிருந்தேன், லென்த் வந்ததையும் போட்டிருக்கேன், அடர்த்தி ஆனதையுமே இதில் போட்டிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ரியலாக காமிச்சது தான், எதுவுமே ஃபேக் கிடையாது. எல்லாமே நான் வந்து ஹோம்மேடாக ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் மட்டும்தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் போடுற ஒரு ஒரு வீடியோவையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஹேர் பேக் போட்டாலே உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ முடி இல்லை, நமக்கு முடி வளராது அப்படின்லாம் யாருமே ஃபீல் பண்ண வேணாம். கண்டிப்பாக வந்து நம்ம அது ஒரு பொருள் மேலே நம்ம கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அது எப்பயுமே நம்ம கூட தான் இருக்கும். நம்ம கேர் பண்ணிக்கலன்னா அது நமக்கு இருக்காது. அவ்வளோதான் இதில் டிஃப்ரெண்ட்டே. நீங்கள் இப்போ உங்களுடைய ஹேரை கேர் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு அது வேணும்னா அது உங்கள் கூட கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் வந்து முன்னாடி போய் வீடியோவை பாருங்கள், இப்போ பார்க்குற வீடியோவையும் பாருங்கள். இப்போ போட்டிருக்க பிக்கு பார்த்தீங்கன்னா ரியலாக இப்போ இருக்கிறது தான். நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்த பிக்கு எல்லாமே. இது என்னுடைய ஓன் ஹேர் தான், ஹேர் க்ரோத் ஆகிருக்கிறது தான். Thank you to all.